Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விமர்சனம் வந்து என்னென்னாக்கா, ZEE5ல வந்து இருக்கிற ரேகை. ZEE5ல வந்து கொஞ்சம் நல்லாவே நல்ல ஒரு வெப் சீரியஸ்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறைய க்ரைமு இந்த மாதிரி பல்வேறு ஜேர்னலில் வந்து நல்ல நல்ல வெப்சீரிஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் இந்த வாரம் வரக்கூடிய ஒரு வெப்சீரிஸ் வந்து ரேகை. தினகரன் இயக்கத்தில் சிங்காரவேலன் தயாரிப்பில் வந்து வெளிவந்திருக்கிற ஒரு வெப் தொடர் வந்து ரேகை. இந்த கதையோட மூலக்கரு யாருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரபல கிரைம் எழுத்தாளர் ராஜேஷ்குமாரோடைய நாவலிருந்து எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து அதை சுற்றி வந்து ஒரு நல்ல ஒரு திரைக்கதையை புனையப்பட்டு எழுதியிருக்காங்க. அதாவது பொதுவாக வந்து நம்ம சினிமாவில் நம்மெல்லாம் பார்த்தது ஒரு மெடிக்கல் மாஃபியா, ஒரு இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய பெரிய செலவில் பெரிய பட்ஜெட்டில் இப்படி தான் நம்ம வந்து பண்ணி பார்த்துருக்குறோம். ஆனால் முதல் முறையாக ஒரு சின்ன ஏரியாவில், குற்றாலம் அப்படின்ற ஒரு இடத்துல, அந்த ஒரு சின்ன ஏரியாவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் மாஃபியா எப்படி அங்கே வந்து வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி ஒரு திரைக்கதை அமைச்சிருக்கிறாரு. நம்ம இயக்குனரும் ராஜேஷ்குமார் அவர்களும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஹீரோவை வந்து BalaHasan நடிச்சிருக்காங்க. அது மட்டும் வந்து PavithraJanani, Vinodhini, இப்படி நிறைய பேர் வந்து இந்த வெப் தொடரில் வந்து நடிச்சிருக்காங்க. இதனுடைய மெயின் கதைக்களம் என்னன்னாக்கா, குற்றாலத்தில் வந்து சில கொலைகள் வந்து மர்மமான முறையில் இருக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து ரெண்டு கை மட்டும் கிடைக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்த விசாரிக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரியாக வந்து நம்ம BalaHasan, இவர் ஏற்கனவே வந்து ஜெய் பீம், அது மட்டும் வந்து இன்னொரு அவர் வந்து நடித்த ரெண்டுமே வந்து போலீஸாக தான் நடிச்சிருக்காரு. இதில் வந்து யூனிஃபார்ம் போடாத ஒரு போலீஸாக, அதாவது என்னென்னா வேற ஒரு இடத்துக்கு மாற்றலாகி போகிறதுக்காக ஒரு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் யூனிஃபார்ம் போடாமல் இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஒரு அதிகாரி வர்றாரு. அவர் கூட வந்து PavithraJanani, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க மற்ற அந்த டீம் எல்லாம் சேர்ந்து எப்படி இந்த கொலைக்குள்ளே கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி இந்த கொலையில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் வந்து எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு 4 பேர் இறக்குறாங்க. அந்த 4 பேரோட கைரேகையும் ஒரே மாதிரி இருந்தால் எவ்வளவு பெரிய குழப்பம் வரும் காவல்துறைக்கு அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு. ஏன்னா 4 பேரோட கைரேகையும் ஒரே மாதிரி இருக்குது, இது யாருதுன்னு இண்டிவிஜுவல். ஏன்னா உலகம் ஃபுல்லாக வந்து ஒரு கைரேகை இன்னொரு கைரேகையோட ஒத்து போகாது அப்படின்றது இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரம்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொல்லலாம். அது அந்த அந்த விஷயம் வந்து ஏன்னா அந்த ரேகை ஒருத்தருக்கு ஒரு ரேகை இன்னொருத்தர் கூட ஒரு இமையளவு கூட வந்து மேட்ச் ஆகாது. ஆனால் இந்த கதையில் 4 பேருக்கு ஒரே ரேகை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த 4 பேருடைய மரணத்தை கண்டுபிடித்து அவங்க யார் அடையாளம் பண்ணுறதை கொண்டு வரதில் காவல்துறை எவ்வளோ சிக்கல் வரும் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் மாஃபியா நடக்கக்கூடிய ஒரு டெஸ்டிங், அதாவது ஏழை மக்கள் மேலே ஒரு மிகப்பெரிய மருந்து கம்பெனி வந்து அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கு தெரிஞ்சே ஒரு தவறான மருந்துகளை எலிக்கோ யானை பூனைக்கோ கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தை வந்து மனுஷன் மேலே கொடுத்து அவங்களுக்கு டெஸ்டிங் போட்டு அதனால வரக்கூடிய பக்க விளைவில் அவங்க வந்து இறக்குறாங்க. அந்த டெத்தை வந்து அவங்க வந்து ஒரு டாக்டரை விலைக்கு வாங்கி அதை வந்து மூடி மறைச்சி வெளியில் கொண்டு வரும்போது காவல்துறை அதிகாரி வந்து அந்த வழக்கை விசாரிக்க போகும்போது எப்படி வெளியில் கொண்டு வர்றார் இவ்வளோ பெரிய விஷயங்களை. இது வந்து ஒரு சின்ன ஏரியாவில் நடக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு திரைக்கதையை வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய மிகப்பெரிய பலம் என்னென்னா இந்த திரைக்கதை தான். நடிச்சிருக்கிறவங்கள தவிர நடிச்சிருக்கிறவங்கள தவிர்த்துருங்க, படத்துடைய திரைக்கதை ஓட்டம் வந்து நல்லா தெளிவாக அழகாக கொண்டு போயிருவார். ஒரு ஒரு முடிச்சு அடுத்தடுத்து அடுத்த முடிச்சுன்னு சொல்லிட்டு படத்தில் சின்ன சின்ன மைனஸ்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம ப்ளஸ்ஸை பார்த்தோம். படத்துடைய ப்ளஸ் என்னென்னா ஒளிப்பதிவு வந்து அந்த இரவு நேர காட்சிகள், அந்த ட்ராவல் நடக்கிற காட்சி, அதெல்லாமே வந்து ஒளிப்பதிவு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெப் சீரிஸ்ன்றதுனால இசையமைப்பாளர் கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிறாருன்னே சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டம் கதையில் வந்து அந்த ஓட்டத்துக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். ஆனாலும் நல்லா தான் இருக்குது. மியூசிக் வந்து ஒரு எரிச்சல் ஊட்டுற மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தவிர்த்து படத்தில் இருக்கிற கேரக்டர்கள் வந்து ஏன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோவாக நடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. வெப் சீரிஸ்ன்றதுனால அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி கதைகளை ஏற்கனவே வந்து இதே ZEE5 வந்து இருக்கிற ஒரு விலங்குன்னு சொல்லிட்டு ஒரு படம். ஏன்னா விமலோடைய நடிப்பு அப்படின்றது நமக்கு எல்லாருமே தெரியும். ஆனால் அந்த நடிப்புலேருந்து அப்படியே ஒரு வேற ஒரு பரிமாணத்துக்கு கொடுத்த ஒரு வெப் தொடர் தான் வந்து விலங்குன்னு சொல்லிட்டு அதுவும் இவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. அயலின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும். அந்த திரைக்கதை வந்து கதிர் நடிச்சது ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கதையில் ஏன்னா கேரக்டருங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தி கொஞ்சம் தட தட தடன்னு கொண்டு போகிற மாதிரி. ஏன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன்ன்றது அடுத்தடுத்த பரபரப்பு இருக்கணும் நமக்கு. அந்த பரபரப்பு இல்லாததுனால கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் வந்து உட்காந்து பார்க்கும்போது வந்து பெரிய லேகாக தெரியாது, அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இப்படியான ஒரு பரபரப்பான ஒரு திரைக்கதை அழகாக ராஜேஷ்குமாரோட சேர்ந்து நம்ம புது அறிமுக இயக்குனர் தினகரன் வந்து ZEE5க்காக எழுதியிருக்கிறது தான் ரேகை. இந்த ரேகை ஒரு யூனிவர்சல் கோடு. இந்த கோடை வச்சு எப்படி ஒரு திரைக்கதை அமைக்க முடியுன்றது ஒரு அருமையான கிரைம் தொடராக வந்திருக்கிறது தான் வந்து ZEE5 வந்து ரேகை. நீங்களும் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.